Hi hello brothers and sister, welcome back to our channel Just SundaR. இன்றைக்கி நம்ம மெயினான விஷயம் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. நம்ம வந்து லாஸ்ட் மந்த் வந்து சிங்கப்பூர் அண்ட் தாய்லாந்து ட்ரிப்பு போயிருந்தேன். ஸோ அதை பற்றி இந்த ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி அவங்கள்ட்ட எவ்வளோ எங்கெங்கே போகலாம், எவ்வளோ பட்ஜெட் செலவாகும், அதை பற்றி ஷேர் பண்ணால் மேபி இந்த சம்மர் ஹாலிடேஸில் தாய்லாண்டு அண்ட் சிங்கப்பூர் போகிறவங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வீடியோ. ஓகேங்க, இப்போ நம்ம சிங்கப்பூரை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நான் வந்து சிங்கப்பூருக்கு ஸ்கூட் ஏர்லைன் அப்படின்னு சென்னையிலேருந்து டேரெக்டாக கிளம்புதுங்க. அதான் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஏர்லைனும் கூட. அந்த ஏர்லைனில் உங்களுக்கு நான் போகிற சமயத்தில் எனக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தான் டிக்கெட் இருந்தது. ஸோ இங்கேருந்து சிங்கப்பூர் போகிறதுக்கு வர்றதுக்கு five thousand five thousand ten thousand rupees ஆகுங்க. நீங்கள் சிங்கப்பூருக்குள்ளே என்டர் ஆகணும்னாக்கா கண்டிப்பாக விசா தேவை. அந்த விசா நம்மளால் டேரெக்டாக எடுக்கவே முடியாது. காரணம், அவங்க வந்து ஒன்று சிங்கப்பூர் வாழ் குடிமக்கள் வந்து உங்களுக்கு ஆத்தரைஸ்டு லெட்டர் கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு ஏஜென்ட் மூலிமா மட்டும்தான் நீங்கள் சிங்கப்பூர் விசா எடுக்க முடியும். சிங்கப்பூர் விசா எடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குங்க. காரணம் வந்து சிங்கப்பூரில் விசா எடுக்கணும்னா உங்கள் பேங்க் பேலன்ஸ் மினிமம் ஐம்பதாயிரம் இருக்கணும். ஸோ அந்த சமயத்தில் மட்டும் ஒரு ஐம்பதாயிரம் பேலன்ஸை உங்கள் அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் கூகுளில் போட்டு யார் பெஸ்ட்டு ட்ராவல்ஸு அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அவங்க மூலியமாக சிங்கப்பூர் விசா கண்டிப்பாக ஒரு இருபது டு முப்பது நாளைக்கு முன்னாடியே அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து அதை கொரியர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எம்பசிக்கு போயிட்டு எம்பசியில் போய் அதை செக் பண்ணிவிட்டு திருப்பி அனுப்புகிறாங்க. இது வந்து இ விசா கூட உள்ள எந்த வித சீலும் ஸ்டிக்கரும் வைக்க மாட்டாங்க. ஆனால் பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் அவங்க கண்டிப்பாக பண்ணுறாங்க. ஸோ விசா நீங்கள் அப்ளை பண்ணணும்னா டுவெண்ட்டி டு தேர்ட்டி டேஸ்க்கு முன்னாடி அரேஞ்ச் பண்ணிடுங்க. நான் வந்து லாஸ்ட் டென் டேஸ்க்குள்ளே பண்ணேன். ஆனால் அதுக்கு அனுபவித்த அந்த திக் திக் மூமெண்ட் வந்து நீங்களும் அனுபவிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ சிங்கப்பூர் நீங்கள் எப்போதுமே ஃப்ளை பண்ணாலும் ஸ்கூட் ஏர்லைன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. அதே மாதிரி அந்த ஏர்லைன்ஸ் மூலியமாக நீங்கள் போனீங்கன்னா, நீங்கள் சப்போஸ் சிங்கப்பூர் போகாமல் வேறு ஏதாவது கண்ட்ரிக்கு இன்ட்ரான்சிட் எடுத்தால் கூட அந்த ஸ்கூட் இல்லாட்டி சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் மூலியமாக போகிறவங்களுக்கு உங்களுக்கு one day free city tour organise பண்ணுறாங்க. அது வந்து பேர் தான் ஒன் டே தவிர அது மொத்தமே த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் தான். அதில் வந்து மெயினாக சிட்டி சிட்டி டூரில் மெயின் அட்ராக்ஷன்ஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மெர்லின் மெர்லின் ஏரியா, அந்த சிங்கத்து வாயிலிருந்து தண்ணி வருமே அதுதான் மெர்லின் ஏரியா. ஸோ அங்கே அப்புறம் வந்து போகிற வழியில் நிறைய ஒரு ஆர்டிஃபிஷியல் இது இருக்குங்க, ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் நிறைய ட்ரீஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி சிங்கப்பூர் வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். சப்போஸ் அதை பார்க்காட்டி உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அது அந்த ட்ரீ அந்த எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, ஜெயின் ட்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ட்ரீ எதுக்குனாக்கா அது வந்து வாட்டர் சேவ் பண்ணுது மழை காலத்தில். அப்புறம் வந்து வெயில் காலத்தில் சோலார் செஞ்சு நல்லா எனர்ஜி சேவ் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து நைட்டு வந்து லைட் ஷோ இதெல்லாம் நடத்துகிறாங்க. ஸோ சிங்கப்பூர் நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் maximum two to three days போகிறோம். ஏன்னா அது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கிடையாது. ஏன்னா அந்த கண்ட்ரி வந்து கொஞ்சம் நல்லாவே காஸ்ட்லியான கண்ட்ரி. ஸோ வந்து நீங்கள் பட்ஜெட் டூராக ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் ஃபஸ்ட்டு சிங்கப்பூர் போங்க. சிங்கப்பூர் பக்கத்தில் ஏகப்பட்ட கண்ட்ரிஸ் இருக்குது. மலேசியா இருக்குது, இந்த பக்கம் தாய்லாந்து இருக்குது. ஸோ எங்கேனாலும் போய்க்கலாம். ஸோ சிங்கப்பூருக்கு வந்து டூ டேஸ் மோர் தென் எனாஃப்ங்க. ஏன்னா த்ரீ டேஸ் நீங்கள் த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் இருந்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட் வந்து எகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. சிங்கப்பூரில் ஒரு பெரிய பெரிய ஒரு விஷயங்கள் என்ன இருக்குனாக்கா, நீங்கள் அங்கே வாங்கின வாட்டரும் ஒரு சிங்கப்பூர் டாலர், நீங்கள் எந்த ஜூஸ் வாங்கினாலும் அதுவும் ஒரு சிங்கப்பூர் டாலர். ஸோ அந்த மாதிரி காஸ்ட்லியாக இருக்குது. காரணம் அந்த கண்ட்ரியில் சின்ன கண்ட்ரிங்க. ஸோ அதனால் அங்கே வாட்டர் வந்து கொஞ்சம் பஞ்சம்தான். அந்த இருக்கிற வாட்டரை அவங்க பயங்கரமாக யூட்டிலைஸ் பண்ணுறாங்க, சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. சிங்கப்பூர் கண்ட்ரி வந்து அவ்வளோ சூப்பராக சின்ன இவ்வளோ சின்ன கண்ட்ரியை இவ்வளோ பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சிங்கப்பூர் போங்க. சிங்கப்பூர் போனீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபுல் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் நிறையவே இருக்குது. மெயினாக மெட்ரோ நல்லா யூஸ் பண்ணுங்கள். காரணம் சிங்கப்பூரில் நீங்கள் டாக்ஸி எடுத்தீங்கன்னா உங்கள் பர்ஸு காலி. அதனால் நீங்கள் முக்கால்வாசி மெட்ரோவே யூஸ் பண்ண பாருங்கள். அப்புறம் ஒரு மெயினான விஷயம், சிங்கப்பூர் விசாவை பற்றி, விசா எவ்வளோ காஸ்ட் ஆகும்னு சொல்ல மறந்துட்டேன். விசா காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுபா வருது. மல்டிபிள் என்ட்ரி டூ மந்த்ஸ் வேலிடிட்டிங்க. ஸோ ஒரு ஆளுக்கு இது வந்து ஒரு சிங்கப்பூர் விசா வந்து ஒரு ஆளுக்கு அவ்வளோ மூவாயிரத்தி இரநூறுபா வருது. நீங்கள் கரெக்டாக ஏஜென்ட் கரெக்டான ஏஜென்ட் மூலியமாக அப்ளை பண்ணி பாருங்கள். பிஃபோர் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏஜென்ட்டை பற்றி தரவாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போது தாய்லாந்தை பற்றி பார்க்க போகிறோங்க. தாய்லாந்தில் நீங்கள் எந்த ஏரியாவிலும் போகலாம். ஏன்னா தாய்லாந்தில் நம்மளுக்கு விசா ஃப்ரீ அன்டில் மே இருபது வரைக்கும் நம்மளுக்கு விசா ஃப்ரீ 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 இந்தியன்ஸுக்கு. மேபி அதுக்கப்புறம் அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்களா இல்லாட்டி திருப்பி அந்த சார்ஜ் போட போகிறாங்களான்னு தெரியாது. அப்படி சார்ஜ் அப்ளிகபிள்னாக்க அவங்க ஒரு ஆளுக்கு டூ தௌசண்ட் பாட் அப்படின்னு செலவு பண்ண சொல்லுவாங்க. காரணம் அதுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் செலவாகும் இந்தியன் மணியில். ஸோ பார்த்துக்கோங்க. ஆனால் உங்களோட என்ட்ரி வந்து மே பத்தொம்போது அப்படி இருந்தால் கூட உங்களுக்கு விசா தேவை கிடையாது. மெயினாக மே டுவெண்ட்டி வரைக்கும் தான் விசா தாய்லாந்தில். ஸோ விசா ஃப்ரீங்க. அந்த சார்ஜை நீங்கள் இப்போ சேவ் பண்ணலாம். தாய்லாந்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம மூணு மூணு இடத்த சுற்றி பார்க்கலாம். பேங்காக் சுற்றி பார்க்கலாம். பேங்காக் வந்து ஒன் ஆர் டூ டேஸ் அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே பேங்காக்கில் வேறு ஒன்றுமே இல்லை. பேங்காக்கில் நிறைய டெம்பிள்ஸ் இருக்குது, ட்ரெடிஷ்னல் டெம்பிள்ஸ் இருக்குது. அப்புறம் ரிவர் க்ரூஸ் டின்னர்னு ஒன்று ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அதுக்கு மேக்ஸிமம் ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டாயிரரூவா, ஆயிரத்தி அறநூறுவாலேருந்து ரெண்டாயிரரூவா வரும். இது வந்து நீங்கள் க்ளூக் டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டில் மூலியமாக நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னமும் ஒரு பெட்டரான ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்து பட்டாயா. பட்டாயா வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல் பிளேஸுங்க பட்டாயா. ஆனால் அது தாய்லாந்தில் இருந்து பட்டாயாவுக்கு ரெண்டு மணி நேரம் ஜேர்னி ஆகும். நீங்கள் நாலு பேராக போனீங்கன்னா டாக்ஸி வச்சுட்டு போயிருங்க. Maximum eight hundred to thousand baht தான் கேட்பாங்க. மேபி நீங்கள் சிங்கிளாக போகிறீங்க, சோலோவாக போகிறீங்கன்னா அப்படின்னாக்கா கண்டிப்பாக சொர்ணபூமி ஆர் டிஎம்கே அந்த டான் மாங்கே இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இருந்து நம்மளுக்கு பஸ் இருக்குது. அதில் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நூற்றி முப்பது தாய் பாட் தான் கேட்பாங்க. ஸோ அப்படி பட்டையாவுக்கு பிளான் பண்ணுங்கள். நான் இந்த வட்டம் லாஸ்ட் டைம் என்ன பண்ணேனாக்கா சிங்கப்பூர்லேருந்து புக்கெட்டுக்கு போனேன். ஏன்னா புக்கெட் ரொம்ப ரொம்ப கிட்ட. தாய்லாந்து சிங்கப்பூர்லேருந்து புக்கெட்டுக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் தான் அங்கே ஃப்ளைட் டிக்கெட்டு போயிட்டு வர்ற போகிற நாலாயிரம் வர நாலாயிரம் எட்டாயிரம் ரூபாய் ஆச்சு. பட் புட்டா புக்கெட் பட்டாங்கள என்ன பிரச்சனைனாக்கா ரொம்ப ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லிங்க. கம்பேரிட்டிவ் பட்டாயாவோட கம்பேர் பண்ணும்போது புக்கெட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆமாம், அங்கே இண்ட் ஃபுட்டு வந்து இந்தியன் ஃபுட்ஸே கிடைக்குங்க. அது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து நீங்கள் சோலோவாக போனீங்கன்னா பைக் டாக்ஸி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மூணு பேர் நாலு பேர் அப்படி போனீங்கன்னா கிராப் ஆப்பு, கிராப்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் மொபைலில் நம்ம இருக்கிற நம்ம ஊரில் இருக்கிற அந்த ஓலா ஊபர் மாதிரி மாதிரி தாங்க கிராப் ஆப்பு. அது நல்லாயிருக்கும், பெஸ்ட் ப்ரைஸும் கிடைக்குது. ஓகேங்களா? பட் ஊபர் ஆப்பும் இருக்குது. ஊபரை விட கிராப்பு கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்குதுன்னு நான் ஃபீல் பண்ணது. பட் கிராப்பில் வந்து கொஞ்சம் பார்த்து தான் போகிறோம். காரணம்னா டிரைவர் சில பேர் சமயத்தில் ரூடாக இருக்கிறாங்க. அது எல்லாருமே அப்படி சொல்ல முடியாது. ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ் நமக்கு அமைகிறது நம்ம தலைவிதியை பொறுத்து இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அப்புறம் நீங்கள் புக்கெட் பட்டாங்க, அதாவது பட்டாங்கில் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற வேண்டிய த்ரீ டேஸ் கண்டிப்பாக பார்க்கணுங்க. ஏன்னா அங்கே ஒன் டே ஃபுல்லாக அந்த போட் டூர் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா ஏகப்பட்ட கடையில் முதல் நாளே இல்லாட்டி ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே போயிட்டு நீங்கள் புக் பண்ணணும் இந்த ஃபெரி டூருக்கு. அதில் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பாத் அவங்க கேட்பாங்க பெர் பர்சனுக்கு. அதை அதுக்கு அதிகமாக நீங்கள் புக் பண்ணிடாதீங்க. நான் சொல்கிறது the maximum amount thousand five hundred, thousand two ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் அவங்களே உங்கள் ஹோட்டலில் பிக்கப் பண்ணிவிட்டு அந்த ஃபெரி இருக்கிற பிளேஸில் டா ட்ராப் பண்ணிவிட்டு அங்கேருந்து உங்கள் ஃபெரியில் ஏ ஃபெரியில் கூப்பிட்டு போவாங்க. அங்கே பிபி ஐலாண்டு, நிறையா சின்ன சின்ன ஐலாண்ட்ஸு சுற்றி இருக்குது. அந்த மாதிரி ஐலாண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் பிபி ஐலாண்ட்ஸ் தான் போகணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் டூர் ஆப்ரேட்டரே கேட் கேட்கும்போது அவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு ஏகப்பட்ட ஐலாண்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு டைரெக்ஷனில் ஒவ்வொரு ஐலாண்டுங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ஐலாண்டு பார்க்கணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூங்கில் ஐலாண்டுன்னு தனியாக இருக்குது. ஸோ அந்த மூங்கில் ஐலாண்டு, அந்த மூங்கில் ஐலாண்டுக்கு பேர் பாம்பு ஐலாண்டு. ஓகேங்களா? அந்த பாம்பு ஐலாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது தனி டைரெக்ஷனில் போகணும். ஸோ இந்த மாதிரி தனித்தனி டேரக்ஷனுக்கும் உங்களுக்கு எது எந்த ஐலாண்டுக்கு போகணும் அப்படின்னு பார்த்து பிபி ஐலாண்டு வந்து ஓவர் க்ரௌடடுங்க. மங்கி ஐலாண்டும் ஓவர் க்ரௌடடு தான். ஸோ ஆனால் பிபி ஐலாண்ட் மூலியமாக மட்டும் தான் நீங்கள் மாயாபே போக முடியும். மாயாபே ஐலாண்டு வந்து முக்கியமான ஐலாண்டு, மஸ்ட் வாட்ச் ஐலாண்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். அதுவும் ஜான்வரி பிப்ரவரிலாம் போனீங்கன்னா அங்கே ஷார்க் வந்து நிறையாவே வரும். அதையும் நம்ம பார்க்குறதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்குங்க அங்கே. ஆனால் நீங்கள் பண்ணக்கூடாத ஒரே ஒரு விஷயம், தயவு செஞ்சு ஸ்னோர்க்லிங் மட்டும் பண்ணாதீங்க. அது ஒர்த்து ஒர்த்தே கிடையாது. அவ்வளோ வேஸ்ட்டு அது. ஸ்னார்க்லிங் கன்ஃபார்மாக வேஸ்ட்டு தாங்க. தயவு செஞ்சு ஸ்னோர்க்லிங் ட்ரையே பண்ணாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பவளப்பாறைகள்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ தயவு செஞ்சு அதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா காலில் என் கூட வந்து அவங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா காலில் வெட்டு விழுந்துருச்சு தேவையில்லாமல். அந்த சங்கு, சின்ன சின்ன சங்கு இதெல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் அந்த ஸ்னோர்க்லிங் பண்ணிவிட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா அலை அலையோட வேவ்ஸ் வந்து பம்ப்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியான இருக்கிற இடத்துல ஸ்னோர்க்லிங் பண்ண விட்றாங்க. ஆக்சுவலி இப்படி பண்ணக்கூடாது. ஸ்னோர்க்லிங் பண்ணணுன்னா அந்த கடல் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஸ்னோர்க்லிங் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டே வந்து ஐலாண்டை சுற்றி பார்த்துக்கலாம். செகண்ட் டே வந்து எலிஃபென்ட் சாங்சுரி இந்த மாதிரி இருக்குது, அதை சுற்றி பார்த்துக்கலாம். தேர்ட் டே வந்து ஜஸ்ட் ரெஸ்ட் எடுத்து ஷாப்பிங்லாம் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஆனால் என்ன என்னோட பொறுத்த வரைக்கும் பத்தாங்க நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறத விட பேங்காக்கு போயிட்டு பேங்காக்கில் இந்திரா சூப்பர் மார்க்கெட்னு இருக்குது, அங்கே போயிட்டு நீங்கள் நிறையா சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் சூப்பரான நிறைய ட்ரெஸ் வாங்கலாம். முக்கியமாக உமன்ஸுக்கு ஏகப்பட்ட ஹேண்ட்கிராஃப்ட் ஐட்டங்கள், ஹேண்ட்பேக்ஸ் நிறையா இருக்குங்க. மென்ஸுக்கு தாங்க ஆப்ஷன்ஸ் ரொம்ப இல்லை. வாங்கினா ஷார்ட்டு இல்லாட்டி ஷார்ட்ஸு இல்லாட்டி டிஷர்ட்டு ஒரு செப்பல் அவ்வளோதான் வாங்க முடியும். ஆனால் லேடிஸுக்கு நிறைய நிறைய இருக்குது, ஹேண்ட்கிராஃப்ட்ஸ் ஐட்டங்கள் நிறையாவே இருக்குது பேங்காக்கில். மிஸ் பண்ணிடாதீங்க, அதை கண்டிப்பாக ஒரு நாள் ஷாப்பிங் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி நான் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த சம்மருக்கு நீங்கள் சும்மா பட்ஜெட்டில் கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய இடம் தாங்க தாய்லாண்டு. காரணம் விசாவும் ஃப்ரீ. ஜஸ்ட்டு இங்கே வந்து ரெண்டு வழியாக நீங்கள் போகலாங்க. த்ரூ சிங்கப்பூர், சிங்கப்பூர்லேருந்து புக்கெட் அப்படி போனீங்கன்னா நைன் தௌசண்ட்குள்ளே முடிச்சிடலாம். அப்படி இல்லை சென்னையிலேருந்து டான்மாங் ஏர்போர்ட் போய் டான்மாங் ஏர்போர்ட்லேருந்து புக்கெட் போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரரூபா பன்னெண்டாயிரரூபா வருது. அப்படி அது வேணாம் புக்கெட் பார்க்கல அப்படின்னா பேங்காக்கில் டான்மாங் ஏர்போர்ட்லேயே இறங்கிக்கிட்டு நீங்கள் பேங்காக்கை சுற்றி பார்க்கலாம், இல்லாட்டி பட்டாயாவை சுற்றி பார்க்கலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வரும். பெர் நீங்கள் ஒரு ஆள் போனீங்கன்னா thirty to thirty five thousand maximum சொல்கிறேன். நீங்கள் ஹாஸ்டல்லாம் ஸ்டே பண்ணீங்கன்னா twenty to twenty five thousand cheap ரேட்டில் முடிச்சிடலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஃபேமிலியாக போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மேக்ஸிமம் நான் சொல்கிறது வந்து sixty thousand three three members க்ளீனாக பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணிட்டு சூப்பராக வர முடியும். நீங்கள் ஹாஸ்டல் தங்க தேவையில்லை, நீங்கள் வந்து ஹோட்டலே தங்கிக்கலாம். எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டாக கிடைக்குங்க. ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு ஏதாவது தேவை அப்படின்னா ஹெசிடேட் பண்ணாமல் எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணுறேன். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ என்னை இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணாங்க பண்ணுங்கள். அதுலேயும் நான் நிறைய ஷேர்ஸ், நிறைய டிப்ஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Okay, until then bye bye.